துணிவு பாணியில உருவாகி இருக்கு சாமானியன் படம். கம்பேக் கொடுத்திருக்காரா ராமராஜன்? முழு விமர்சனத்தை இந்த video ல பார்க்கலாம். ஒரு காலத்துல கிராமத்து நாயகனா மக்களால கொண்டாடப்பட்ட ராமராஜன் நடுவுல நடிப்புக்கு பிரேக் எடுத்துக்கிட்டாரு. கிட்டத்தட்ட 12 வருஷம் கழிச்சு மறுபடியும் சாமானியன் படம் மூலமா அவர் கம்பேக் கொடுத்திருக்காரு. ராகேஷ் இயக்கத்துல ராமராஜனோட ராதாரவி, MS Bhaskar ஆகியோரும் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் அதிகமான கவனத்தை ஈர்த்திருக்கு. இதை தொடர்ந்து இன்னைக்கு வெளியாகி இருக்கிற இந்த படத்தினுடைய விமர்சனத்தை நம்ம பார்க்கலாம். ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரியா இருக்கக்கூடிய ராமராஜன் தன்னுடைய நண்பர்களோடு இணைஞ்சு வங்கியை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வராரு. இதை தொடர்ந்து காவல்துறை வங்கியை சுத்தி வளைச்சு மக்களை காப்பாத்த போராடுறாங்க. இதுக்கு நடுவுல ராமராஜன் எதுக்காக இதை பண்றாரு அப்படிங்கிற ஒரு பிளாஷ்பேக்கும் வருது. அதுக்கப்புறம் தான் என்ன நடந்தது அப்படிங்கறது படத்தினுடைய மீதி கதையா இருக்கு. சாமானியனா போலீஸ ஆட்டுவிக்கும் ராமராஜனினுடைய கோரிக்கை என்னவா இருக்கு அப்படிங்கிறது தான் படத்தினுடைய கதை. ரொம்ப நாள் இடைவெளிக்கு அப்புறமா ராமராஜனை திரையில பாக்குறதுனால ரசிகர்கள் ஆரவாரம் அதிகமாவே இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரியே அவருடைய நடிப்பும் வசன உச்சரிப்பும் பக்காவா இருக்கு. அதனாலேயே இந்த படம் அவருக்கு ஒரு சிறந்த கம்பேக்கா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா இனிமேலும் நான் ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்னு இல்லாம பவர்ஃபுல்லான கதாபாத்திரங்களை எடுத்து நடிச்சா செகண்ட் இன்னிங்ஸ்ல சிறப்பா இருந்திருக்கும். இதுக்கு அடுத்ததா திரைக்கதையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல மெதுவா தான் போகுது. ஆனா ரெண்டாம் பாதியில விறுவிறுப்பா கடைசி வரைக்கும் நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் கலக்கலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. துணிவு பாணியில இந்த படம் இருந்தாலும் சாமானியம் சொல்லக்கூடிய மெசேஜ் தேவையான ஒண்ணுதான். இதுக்கு அடுத்ததா இளையராஜாவினுடைய இசை படத்துக்கு பெரிய பலமா இருக்கு. இப்படி ரசிகர்களை கவர்ந்திருக்கக்கூடிய இந்த படத்தை ராமராஜனுக்காக கட்டாயமா தியேட்டர்ல போய் ஒரு தடவையாவது பார்க்கலாம்.